வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you all happy new year 2026. இந்த வருடத்தில் பழசெல்லாம் கழிஞ்சு புதியது, அதாவது நீ வரக்கூடிய காலங்களில் எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு, ரொம்ப மாதங்களே ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக லைவே வரல. ஸோ அதுக்கு தான் இன்னையிலிருந்து ஒரு எப்பவுமே நம்ம புது வருஷமெல்லாம் வந்தால் இனிமேல் நம்ம இந்த மாதிரி நல்லது பண்ணணும், நல்லதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? ஸோ அந்த மாதிரி அப்பப்போ இனிமேல் லைவ் போடணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த லைவ். சரிங்களா? 1ஆம் தேதியே போட்டோம்னா வரும் காலங்களில் கரெக்டாக வரும்ல, அதுக்காக தான். ஸோ யாரெல்லாம் லைவில் இருக்கீங்களோ ஒரு ஹாய் போடுங்க, பார்க்கலாம். யாராவது இருக்கீங்களா? ஒரு காலத்தில் பார்த்தோம்னா லாங் வீடியோஸாகவே போட்டுட்ருந்தோம். மறுபடியும் ஒரு காலத்தில் பார்த்தோம்னா ஷார்ட்ஸ் வீடியோவாகவே போட்டுட்ருந்தோம். அப்புறம் ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா லைவ் வீடியோஸாகவே போட்டுட்ருந்தோம். ஸோ அதுக்கு எல்லாமே இப்போ டைம் இல்லாமல் போயிடுச்சு. கரெக்டாக இருக்குங்க, வேலைக்குமே நம்மளுடைய இதர வேலைகளுக்கும் சரியாக இருக்குது. ஸோ அதனால் யூடியூப்பில் அவ்வளோக்கா கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இருந்தாலும் அப்பப்போ நம்மளுடைய பேஷன்னு சொல்லுவோம்ல, நம்மளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அதை விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வேலைப்பளு இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி வீடியோஸ் போடுறதோ, ஷார்ட்ஸ் போடுறதோ, லைவ் போடுறதோ. ஓகேங்களா? சரி, இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து லைவ் வீடியோஸ் வரும். ஆக்சுவலாக அப்போல்லாம் இந்த லைவ் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்தா வேறு வேலையே இல்லையாட்டிருக்குது, அதனால தான் லைவ் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா, அதாவது கமெண்ட்ஸ்லேயும் போடுவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தா, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க கூட நம்மளும் இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த லைவ் போடுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து. நான் லைவ் போடுறது அதுக்காக தான். ஸோ லைவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கொஸ்டின் கேட்பாங்க, நம்மளுக்கு கிட்ட ஏதாச்சும் கேட்கணும்னு நினைக்கிறத கேட்பாங்க. அதுக்கு லைவாக பதில் சொல்லுவோம். கமெண்ட்ஸில் சொல்கிறத விட லைவில் பேசும்போது சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அல்லவா? ஸோ அதுக்காக தான் லைவ். சரிங்க, இனிமேல் பார்ப்போம், அப்பப்போ லைவ் வீடியோவில் சந்திப்போம். இந்த வருடம் இனிதாகவே அமையும் என்று நம்புவோம். அப்புறம் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் இந்த நியூ இயர் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு போங்க. நாமளும் அதை தெரிந்து கொண்டு சந்தோஷப்படுவோம் இல்லைங்களா? அப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு இப்போ ஒரு லாங் வீடியோவும் ஒன்று போட்டிருக்கு, பாருங்கள். ஷார்ட்ஸ் வந்து அதிகபட்சம் ஒரு 10 நாள் போடலினாலும் மறுபடியும் போட்டுருவேன். ஸோ அது நோ ப்ராப்ளம். ஸோ தொடர்ந்து நம்ம நண்பர்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். இந்த 2026 நம்ம அபரிவித வளர்ச்சி அடையணும். அதாவது 13Kல இருக்கிறது, 13,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறது, ஒரு 1 மில்லியன் 2 மில்லியன் அப்படி போகலினாலும் 100K அந்த லெவலை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நம்மளுடைய இலக்காக வச்சுக்கலாம். ஒரு இலக்கை வச்சா தானே எப்போவுமே நம்ம அதை நோக்கி பாடுபட முடியும் இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் பேர் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2026. Wish you all happy new year 2026. சரிங்க, யாரும் கமெண்ட்ஸ் போடுற மாதிரி தெரில, நானும் கிளம்புறேன். போயிட்டு நம்ம வேலைகளை பார்ப்போம். இனிமேல் அடிக்கடி சந்திப்போம் லைவில், ஓகேங்களா? சரி, நம்மளுக்காக ஒரு லைக்கெலாம் வந்திருக்கு, thank you. யாருன்னு தெரில. ஸோ அந்த நல்ல மனதிற்கு நன்றிகள்.
ஓகே மக்களே, சும்மா வெட்டியாக பேசுகிறது நம்மளுக்கு பிடிக்காது. ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் இருக்கணும், அல்லது கருத்து சொல்லணும். கருத்து சொல்லி உங்களை கழுத்து அந்த மாதிரி எதுன்னு தான் நம்ம லைவ் போடுவோம். சும்மா மொட்டை எதுவும் போடுறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாளாக லைவ் போடல, இனிமேல் போட ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி ஒரு எப்படி சொல்கிறது, ஆரம்ப விழா, துவக்க விழாவாக 2026இல் ஃபஸ்ட்டு தேதியிலேயே லைவ் போட்டாச்சு. சரி ஓகே, மீண்டும் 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 நல்ல நல்ல லைவ் வீடியோக்கள், ஷார்ட்ஸ் வீடியோக்கள் மற்றும் லாங் வீடியோக்களில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திக்கிறேன் மக்களை, நண்பர்களை. பாய் பாய்.